உதயப்பூர் என்ற ஒரு சிற்றரசு இருந்தது. அதை பூநாயகன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுடைய மனைவி சந்திரமுகி. இவர் தெய்வ பக்தி மிகுந்தவர். நெடுநாட்களுக்கு பின் அவர்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. பல காலம் சென்று பிறந்த குழந்தை எனவே மிகவும் பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தனர். அந்த குழந்தைக்கு மீராபாய் என்று பெயரிட்டனர். குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்தது. உரிய வயதிலே வித்யா ஆரம்பமும் நடந்தது. குழந்தை மீராவின் விளையாடல்களிலே தெய்வ மனம் கமழ்ந்தது. தனது விளையாட்டுக்கென்று அவள் ஒரு கிருஷ்ண விக்கிரகம் வைத்துக் கொண்டிருந்தாள். அதை எப்பொழுதும் தன்னுடனேயே அணைத்துக் கொண்டிருப்பாள். இரவு தூங்கும் பொழுதும் அது அவளுடனேயே கிடக்கும்.